ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி வந்து தை அமாவாசைங்க, சண்டே அதுமா மார்னிங் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடலான்ட்டு கிளம்புனோம். இன்றைக்கின்னு பார்க்குறப்ப நிறைய கூட்டமாக இருந்ததுங்க. கோவிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. பூஜை போடுறதுக்கு இல்லை வண்டி புதுசாக வாங்கினவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க கோவிலுக்கு.
ஹாய் சொல்லு. தேய்ச்சி கும்பலாமா? தேய்ச்சி கும்பலாமா?
அவனுங்களே எதுவும் பண்ண முடியல. உஷாரா இருந்தாதான்.
கவு எங்க அதட்னியா? கவும் பிச்சு கேட்கலாமா? ஆமாம்மா. வா சாமி கும்பலாம் வா. வந்துரு வந்து சாமி கும்பலாம் வா.
பாரு, இங்கிருந்து எழுந்துக்கிறா. இந்த கும்பிடுங்க, இங்கே நின்னு கும்பிடுங்க. ஆ ம் ம் ம். கும்பிடு, ஜெயிச்சு கும்பிடு. நான் 2-3 வயசுனா அவ்வளோதான், நிற்க முடியாது.
சாமி கும்பிடு. ஆ.
அவுத்துணுமா அதை கழுத்துக்கு முதல்ல போங்க.
சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடுமா.
ஏய் யசனா,
எங்க பாரு, ஆயா பாரு, அம்மா பாரு,
யஷனா,
அம்மா பாரு, அம்மா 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 பாரு.
யஷ்னா எங்க? தேஜி கும்பிடு, கீழே வந்து கும்பிடு.
கேளு, சாமி கும்பிடு பாரு. சாமி சாமி.
அப்பா சாமி.
நல்லபடியாக காப்பாத்து. ஏழு வா, நீ கும்பிடுவா, வா வா. அதான் அக்கா அக்கா. ஆ, நீ கும்பிடு கும்பிடு, ஆ கும்பிடு. ஆ ஆ, கீழே குனிஞ்சு கும்பிடு, தலை கீழே குனி. ஆ.
ம், போலாமா? ம்.
அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் போன கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கனக நாச்சியம்மன் கோவில். ஸோ இது வந்து ஆந்திரா பார்டரில் இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு நாங்கள் போகிறது இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப நாளாக ஆச்சு போகி. எங்கள் அப்பா அம்மா வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்காங்க. நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறது இந்த கோவிலுக்கு. ஸோ பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக தண்ணி இருந்தது, அந்த பக்கம் வந்து கோவில். பார்க்கவே அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இங்கே பிரிட்ஜ் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதை கிராஸ் பண்ணி தான் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த பிரிட்ஜ் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிருச்சு அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பண்ண முடியாது.
கை கால் கழுவிட்டா கழுவி.
குட்டி மீன் பாரு, நிறைய இருக்கு.
பாத்தியா?
ஏ விட்டுடுறான்.
உட்காந்துருவாப்பா அவ.
அது உட்காந்து அதுதான் முடிக்கிறான். இதா படி படி அது.
படி படி, இது வரைக்கும் படி.
மீன் மீன் பாரு.
அந்த 2 4 அடி படி.
இதே 4 5 படி படி தான். ஏன் நீ நீந்தலாம் இதெல்லாம் அழகா.
கொடுங்க அங்கே கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ரெண்டு பேரும் நீந்தலாமா? ஆ ரெண்டு பேரும் நீந்தலாமா?
கொடுங்க கொடுங்க.
வேணாம், நம்மளுக்கு என்ன இப்போ ஏன் போகணும்னு
என் கால் நினச்சிக்கவா?
சூப்பராக இருக்குது பாருங்க.
நினைக்கிறேன்.
மீன் எங்க?
வேற விட விட
அப்பா செம்மையா இருக்கு.
ஹாய்.
ஏப்பா வா, நினச்சிக்கோ காலை.
ஐ
ஐயா ஐயா,
நம்ம வர வரைக்கும் மீன் போயிடும்.
நாங்கள் முன்ன குளிக்கும் போது வெறும் கல் முள்ளாக இருக்கும். ஒரே டைம் குளிச்சு வந்து.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
இங்கே பாரு. ஆ இரு இரு, திரும்ப இந்த பாரு.
அங்க பாருங்க, அதெல்லாம் பள்ளம்.
எஸ்னா தியா ஹாய்.
ஹாய் சொல்லு டியா. டியா ஹாய்.
இல்லை அப்படியே பின்னாடி கவர் பண்ணுமா அப்படியே கோயிலை பிடிச்சி எல்லாமே ஒரு ரவுண்ட் அப்படியே.
ஆ
வாங்க வாங்க வாங்க, திரும்ப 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 நீட்டன் வா, நந்து வா.
ஆ வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க போகலாம்.
எஸ்னா மார்ச் ஃபர்ஸ்ட் நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ம் வா. அதான் நான் கை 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 வைக்காத.
வச்சுன்னு வா, வச்சுன்னு வா. எடுத்து வை வை வை, நல்லா எடுத்து வை. ரெண்டு பக்கம் கை பிடிச்சி வை வை. Very good.
ம், கீழே ஏற்றிக்கலாம். இங்கே
கருப்பு இந்த இல்லை கொளுத்து.
இங்கே கூட ஏற்றலாம்ல நடு.
இது அப்படியே கொளுத்தி விடுங்க. இதை
ஆ, அப்படி
வாங்கிக்கா.
போதும் செல்லம், கொஞ்சம் பொட்டு வச்சா போதும். நீ வச்சுக்கிட்டியா? ஹாய் ஹாய் யஷு, போதும், இங்கே செட்டில் ஆயிராத, எழு யஷு.
வாங்க வாங்க, இங்கே பாருங்க, எழுங்க மேலே.
இங்கே உட்காந்துக்கணும் அவ.
உட்காந்து ஒரு கோயில் கட்டி தான் ஒன்று ஒன்று கோயில் 12 ரூபா.
ம் சாமி கும்பிடு. ம் ம் சாமி. ம் ம் சாமி கும்பிடு. ம் சாமி. கையெல்லாம் கை இங்கே கண்ணுக்கெல்லாம்
அவ்வளோ நெருப்பெல்லாம் தூரமாக தோணும், கை சுற்றும்.
அக்கா என்ன?
யஷுடி என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? சாமி கும்பிட்டீங்களா? ஏய்.
போடு. ம் ஆ நல்லா சாமி. உட்கார், கீழே உட்கார்.
வந்து கொளுத்து.